மகாத்மா காந்தி நினைவு தினமான ஜனவரி 30 தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஏ.கே. கமல் கிஷோர் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் வைத்து தொழுநோய் ஒழிப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. உணர்ச்சியற்ற வெளிரிய அல்லது சிவந்த தேமல், ஒன்று அல்லது பல நரம்புகள் பாதிக்கப்படுதல், கை கால்களில் உணர்ச்சி குறைதல் போன்றவை தொழுநோயின் அறிகுறிகளாக கூறப்படுகிறது. 2017இலிருந்து இது ஸ்பர்ஷ் தொழுநோய் விழிப்புணர்வு முகாமாக நடத்தப்பட்டு வருகிறது. 30/1/2025 முதல் 14/2/2025 வரை நமது மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள், ஊன தடுப்பு முகாம், தோல் நோய் முகாம், விளம்பர நிகழ்ச்சி, பயிற்சிகள், தொழிற்சாலைகளில் பரிசோதனை, களப்பணி நோய் கண்டுபிடிப்பு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. உலக அளவில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களில் 60% பேர் இந்தியாவில் உள்ளனர். தமிழ்நாட்டில் சராசரியாக 3093 புதிய நோயாளிகள் வருடந்தோறும் கண்டுபிடிக்கப்பட்டு பூரண சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. நமது tenkasi மாவட்டத்தில் 51 புதிய நோயாளிகள் இந்த வருடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். பயிற்சி பெற்ற களப்பணியாளர்களை கொண்டு நமது மாவட்டத்தில் உள்ள 2 வட்டாரங்கள் செங்கோட்டை மற்றும் tenkasi பகுதியில் தீவிர தொழுநோய் கண்டுபிடிப்பு முகாம்கள் 13/2/2025 முதல் 28/2/2025 வரை நடைபெறவுள்ளது. tenkasi அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள 325 அறையில் பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் தொழு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த அலுவலகம் மூலம் பல்வேறு உதவிகள், உபகரணங்கள் மற்றும் பராமரிப்பு உதவித்தொகை பரிந்துரை போன்றவை வழங்கப்படுகிறது. உதவி தேவைப்படுவோர் மற்றும் சந்தேகம் உள்ளவர்கள் மேற்படி அலுவலகத்தை பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் நேரில் வந்து தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். தொழுநோய் இந்தியாவிலிருந்தே முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் என்பதே அரசின் இலக்கு. அதை அடைய அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உணர்ச்சியற்ற தேமல், படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையோ அல்லது தொழு நோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
தொழுநோய் முற்றிலும் குணமாக கூடியது. ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது. தொழுநோயாளிகளை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தவறான புரிதல் அகற்றுவோம், நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம்.